அனைவருக்கும் வணக்கம். ஹோம் ஃபுட் டுடே சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வரும். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்துட்டு வரீங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் எனது ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மத்தி மீன் குழம்பு தான். நம்ம மீன் குழம்புக்கான நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம விதவிதமான மெத்தட்ஸ் போட்டிருக்கோம். அதில் இது வந்து கேரளா ரெசிபி, ரொம்ப ஈஸியானதும் கூட. மத்தி மீன் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு டூ டைம்ஸாவது நம்ம சேர்த்துக்கணும். அதனால இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு குழம்பு வச்சோம்னா இன்னொரு நாள் ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்னொரு நாள் நம்ம வந்து வேக வச்சு சாப்பிட்றது தான் ஆக்சுவலி அதை வந்து ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது தான் உடம்புக்கு வந்து மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதுக்கு. ஃப்ரைக்கு வந்து குழம்பு வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கி நம்ம வந்து கேரளா ஸ்டைலில் நம்ம செய்கிறோம். அதுக்கு நமக்கு எப்பயுமே கேரளா ஸ்டைலுனாலே நீங்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் போட்டு அதில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டு அதில் இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சமாக, நிறையா வேண்டாம், கொஞ்சமாக தட்டி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மிடில் என்ன பண்ணோம் அப்படின்னா தேங்காய், துருவன தேங்காய், அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இது வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ நாலு பேருக்கு நான் செய்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கீங்கன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அந்த கணவு கணக்கில் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தண்ணி கலந்து வச்சுப்போம் கொஞ்சம் தேவையான அளவு. இதில் வந்து நம்ம வந்து புளி கரைச்சும் ஊற்றணும். இப்போ புளி கரைச்சி ஊற்றினால ரெண்டும் சேர்ந்து நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுங்கிறத நீங்கள் பார்த்து அதுக்கு த அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ புளி இல்லைன்னா கொடம்புளி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது, அதுதான் போடுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட நம்ம அந்த கொடம்புளி எங்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து இந்த புளி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கொடம்புளி போடுங்க, இந்த புளி போடாதீங்க. இப்போ இந்த நல்லா அது வந்து கொதிக்க விடுங்க. பச்சையாக பாருங்களேன், எந்த இதுவும் இல்லாமல் அப்படியே வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது இப்போ மீனை வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு நான் கழுவி சுத்தம் பண்ணி அது மசாலா போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை எடுத்து இதில் வந்து லைட்டாக நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து ச எதுவும் உடையாமல் அழகாக போட்டுக்கோங்க. இப்போ அதை வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிக்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பச்சை மிளகாவை அப்படியே முழுசாவே நீங்கள் அப்படியே போட்டுடுங்க. அது போட்டு அந்த பச்சை மிளகாக்கும் அந்த அந்த கா குழம்புக்கும் புளிக்கும் காரத்துக்கும் அப்படியே அந்த மீனுக்கும் அதுக்கும் சான்ஸே இல்லை, அது சூப்பராக ஒரு டேஸ்ட் வரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இப்போ வந்து தே பக்கத்தில் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு அதில் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் ரெண்டு வரமிளகா, ரெண்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து அதை அப்படியே கொட்டிட்டிங்க அப்படின்னா நமக்கு குழம்பு ரெடி. நம்ம வந்து அழகாக சாப்பாடு போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.